இங்கே அண்ணாமலை அவசரமாக பரசுவை பார்த்து பேசுகிறாங்க. பரசுவும் தனக்கு தெரிஞ்ச ஆட்களை எங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வர விஜயாவுக்கு என்ன ஏதுன்னு ஒன்றுமே புரியலை. என்னங்க திடீர்னு ஆட்களை எல்லாம் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்திருக்கீங்கன்னு சொல்லி கேட்க, மேலே ஒரு ரூம் கட்டுறதா சொல்லிட்டு இருந்தேனே, சொல்லிட்டே இருந்தால் மட்டும் ரூம் கிளம்பிடுமா என்ன, அதுக்காக தான் ஆட்களை கூட்டிகிட்டு வந்தேன்னு சொல்கிறாங்க. என்னங்க நீங்கள் திடுதிப்புன்னு இப்படிப்பட்ட வேலையை பார்க்குறீங்களே, கையில் காசு இருக்கான்னு சொல்ல, வந்திருக்கவங்களை நிற்க வச்சுட்டு உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கிறதுக்கு எனக்கு நேரம் இல்லை, முதல்ல நான் போய் பார்த்துட்டு வரேன்னு சொல்லி எங்கள் பரசுவையும் கூட்டிகிட்டு மேலே மாடிக்கு போகிறாங்க. அங்கே போய் பார்த்தா இங்கே கட்டலாம், ஆனால் 5 லட்ச ரூபாய்க்கு மேலே வரும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரி நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு இங்கே கீழே வராங்க. வந்தவங்களும் நீங்கள் வந்துட்டு ஏற்பாடு பண்ணிட்டு சொல்லுங்க, உடனே வேலையெல்லாம் ஆரம்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. சரிப்பா அண்ணாமலை, என்ன ஏதுன்னு பாரு, பார்த்துக்கிட்டு சொல்லு, நானும் அவங்கள்ட்ட சொல்லிடுறேன்னு எங்கள் பரசுவும் கிளம்பி போக, என்னங்க என்னதாங்க சொல்றாங்கன்னு இங்கே வந்து விஜயா கேட்க எல்லாருமே வீட்டில் இருந்துகிட்டு இருக்காங்க. அப்போ சொல்றாங்க, மேலே மாடி கட்டினா 5 லட்ச ரூபா செலவாகும்னு சொல்றாங்க அப்படின்னு எங்க அண்ணாமலை விஜயாட்ட சொல்ல, விஜயா அவ்வளோ காசு நம்ம கையில ஏது இருக்குன்னு சொல்ல, அதெல்லாம் நான் ஏற்பாடு பண்ணிப்பேன்னு சொல்றாங்க. எப்படி ஏற்பாடு பண்ணுவீங்க அப்படின்னு இங்க கேட்குறாங்க விஜயா. அதுக்கு அண்ணாமலையும் சொல்றாங்க, அதான் நம்ம வீட்டு பத்திரம் இருக்குல்ல, அதை அடமானம் வச்சு 5 லட்ச ரூபாய் ஏற்பாடு பண்ணிட்டா போச்சுன்னு சொல்ல, யாருக்காகவும் என்னோட வீட்டு பத்திரத்தை நான் விட்டு கொடுக்க மாட்டேன், இனிமே அந்த வீட்டு பத்திரத்தை வச்சு அடமானம் வைக்கிறது பணம் வாங்குறதுன்ற பேச்சுக்கு இடம் இல்லைன்னு சொல்லிடுறாங்க. இதனால அண்ணாமலையோட முகம் ரொம்பவே வாடி போகுது. உன்னை முத்து சொல்றாங்க, அப்பா நீ இப்படி கவலையா இருக்காதப்பா, எனக்கு என்னமோ போல இருக்கு, மேலே மாடி தானே, அது கட்டிக்கலாம், மெதுவா கட்டிக்கலாம், ஒன்றும் அவசரம் இல்லைன்னு சொல்றாங்க. உடனே அண்ணாமலை முத்துட்ட சொல்றாங்க, இல்ல முத்து, உங்களுக்காக தான் மேலே ஒரு மாடி கட்டணும்னே நான் நினைச்சிட்டு இருந்தேன். எவ்வளவு நாளைக்கு தான் நீங்க ரெண்டு பேரும் இப்படி வெளியிலே படுத்து தூங்கிட்டு இருப்பீங்க, அது எவ்வளவு கஷ்டமா இருக்கும், அதை நான் புரிஞ்சுக்கிட்டு இதை கூட செய்யலைன்னா எப்படி பண்ண சொல்ல, அவங்களே மாடிப்படு அவங்களே ரூம் வேணான்னு சொல்லிட்டு இருக்காங்க, நீங்க எதுக்கு தேவையில்லாம இந்த 5 லட்ச ரூபாயை கொண்டு அதுல போடணும்னு சொல்லிட்டு இருக்கீங்க நீங்க விஜயா சொல்ல, இங்க விஜயாவை பார்த்து முறைக்கிறாங்க அண்ணாமலை. நீங்க சொல்றது புரியுது, இருந்தாலும் அப்படின்னு இழுத்துட்டு இருக்காங்க. உடனே வர ஸ்ருதி சொல்றாங்க, என்ன ஆண்டி நீங்க ரூம்ல இருக்கீங்க, நானும் ரூம்ல இருக்கேன், ஏன் மனோஜ் ரோஹிணி கூட ரூமை விட்டு கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்காங்க, ஆனா ஒரு நாளும் ரூம்க்காக இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டதே கிடையாது, இவங்களுக்கு ஒரு ரூம் கட்டுறது ஒன்றும் தப்பு இல்லையே அப்படின்னு எங்க ஸ்ருதி வந்து முத்து மீனாவுக்கு சப்போர்ட்டா தான் சொல்லிட்டு இருக்காங்க. எல்லாம் சரி, இப்ப பணத்துக்கு என்ன பண்றதுன்னு ரவி சொல்ல, உடனே மனோஜ் சொல்றாங்க, அந்த பணத்தை எப்படி ரெடி பண்ண முடியும், இது முத்துக்காக கட்டுறதானே, அப்போ முத்து தான் வந்துட்டு அந்த பணத்தை ரெடி பண்ணி கொடுக்கணும்னு சொல்றாங்க. இங்க மீனா பார்த்து முறைக்க, ஏன் அவரால் ரெடி பண்ண முடியாதான்னு இங்க மீனா கேட்க, உடனே ரோஹிணி சொல்றாங்க, நீங்க உடனே சபதம்லாம் எதுவும் போற்றாதீங்க மீனா, அப்புறம் 5 லட்ச ரூபாயை ரெடி பண்ணாம போயிட போகுது அப்படின்னு சொல்ல, இங்க முத்து வேற திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்காங்க. எங்க இவ அன்னைக்கு மாதிரி இன்னைக்கும் சபதம் எடுத்துருவாளோ நினைச்சு பயந்து நின்றுட்டு இருக்க, இங்க மீனா அண்ணாமலைகிட்ட சொல்றாங்க, கண்டிப்பா மேல ரூம் கட்டுறது எங்களோட பொறுப்பு மாமா, அதை இவர் கண்டிப்பா கட்டுவாரு, அந்த 5 லட்ச ரூபாயை இவர் தான் கொடுப்பாரு அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்ட அண்ணாமலை வந்துட்டு ஷாக்காய் நிக்க, இங்க மீனா சொல்றாங்க, இது சபதமாவே இருந்துட்டு போகட்டும் ரோஹிணி அப்படின்னு சொல்ல, ரோஹிணி அப்படியே ஷாக்காய் பார்த்துட்டு இருக்காங்க. இங்க வந்து மனோஜ் சிரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. என்ன நீங்க 5 லட்ச ரூபாங்கிறது சும்மாவா என்ன, 5 லட்ச ரூபா சம்பாதிக்க எவ்வளவு நாட்கள் ஆகும் தெரியுமா, அதுவும் இவன் கார் ஓட்டி பிழைக்கிறவன், இவனுக்கு எப்படி 5 லட்ச ரூபா கிடைக்கும் அப்படின்ற மாதிரி ஏளனமா பார்த்து சிரிக்கிறாங்க. இங்க உடனே மனோஜ் வந்துட்டு சொல்லிட்டு இருக்காங்க, அதே நேரம் இங்க 5 லட்ச ரூபாங்கிறதெல்லாம் எனக்கு ரொம்ப ஈஸி, ஏன்னா நான் இப்போ பெரிய அளவில் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கேன். இந்த ஷோரூம் வச்சு நானும் பொழைச்சிட்டு இருக்கேன். அப்படி இருக்கப்போ எனக்கு ஒரு நாளைக்கு ஒரு கஸ்டமர் வந்தாலே 1 லட்ச ரூபாய்க்கு மேலவே எனக்கு நல்ல வருமானம் வரும். மேக்சிமம் 1 மந்த்தில் என்னால் 5 லட்ச ரூபாயை கொடுக்க முடியும். ஆனால் உன்னால் முடியுமாடான்னு இங்கே ஏளனமாக கேட்க இது முத்துவுக்கு கோபத்தை ஏற்படுத்துது. நீயே பார்க் பீச்சுன்னு படுத்து தூங்கின ஒன்னாலேயே 5 லட்ச ரூபாய் ஒரு மாசத்துல தான் சம்பாதிக்க முடியும்னா ஏன் என்னால் முடியாதா? இது மீனா போட்ட சபதமாக இருக்கலாம், ஆனால் நான் உங்ககிட்ட எடுக்கிற சபதம் உன்னால் 5 லட்ச ரூபாய் ஒரு மாசத்துல சம்பாதிக்க முடியும்னா அதே 5 லட்ச ரூபாயை உன்னைய விட சீக்கிரமா நான் சம்பாதிச்சு கொடுத்துட்டேனா அப்ப என்னடா பண்ணுவேன்னு சொல்லி கேட்க, என்னடா இப்போ உன் பொண்டாட்டி மீனா சபதம் போடுறான்னு நீ அவளுக்கு ஏற்ற மாதிரி பேசுறியான்னு எங்க மனோஜ் கேட்க, இது சபதமாவே இருந்துட்டு போகட்டும்டா. ஒருவேளை அந்த 5 லட்ச ரூபாயை உனக்கு முன்னாடி நான் கொண்டு வந்து கொடுத்து இந்த ரூம் கட்டுறதுக்கு நான் ஏற்பாடு பண்ணிட்டேன்னா அப்போ நீ அப்பா கிட்டேருந்து எடுத்துட்டு போன அந்த 27 லட்ச ரூபாயை உன்னால் கொடுக்க முடியுமான்னு சொல்லி கேட்குறாங்க. முன்னாடி ஏமாத்திட்டு போன மாதிரி இப்போ என்ன ஏமாத்தலான்னு பார்க்காத. அம்மா மேல சத்தியம் பண்ணி இந்த வீட்டுக்குள்ள நுழைஞ்ச நீ இப்போ இந்த சபதத்தை நீ தானே போடுற. அப்படி இருக்கப்போ இந்த பணத்தை நீ எனக்கு திருப்பி கொடுத்துதான் ஆகணும். உன் மாமனார் தான் மலேசியால இருக்காரு, அதான் அந்த மலேசியா மாமா வந்துட்டு போனாரே, அவர் தான் சொன்னாரே இப்போ அந்த பிரச்சனையெல்லாம் சரியாயிடுச்சு, பேங்க் பிரச்சனையெல்லாம், அதனால பணமெல்லாம் அனுப்பலான்னு தான் சொல்லிட்டு போனாரே, அதனால உன் மாமனார்ட்ட சொல்லி பணத்தை அனுப்ப சொல்லுன்னு சொல்ல இங்க விஜயா சொல்றாங்க, என்னடா மனோஜ் அமைதியா இருக்கா, அவனே இவ்வளவு பேச்சு பேசுறான், நீ என்னடானா இவனுக்கு முன்னாடி அமைதியா கை கட்டி நின்றுட்டு இருக்க, நீ இருக்கிற இருப்புக்கு நீ எல்லாம் இவனுக்கு கால் தூசிக்கு கூட சமமாக மாட்டான், அதனால நீ அந்த 27 லட்ச ரூபாயை திருப்பி கொடுத்துறேன்னு சொல்லுடான்னு இங்க வந்து விஜயாவும் சொல்றாங்க. கண்டிப்பா அவனால இதுல வந்துட்டு ஜெயிக்க முடியாது, அப்படியே ஜெயிச்சாலும் அந்த 27 லட்ச ரூபாயை கண்டிப்பா உன் மாமனார் மூலமா வாங்கி கொடுத்துடலாம் சரியா அப்படின்னு சொல்லிடுறாங்க. இங்க மனோஜ் தேவையில்லாம வாயை கொடுத்து மாட்டிக்கிட்டாங்க. இப்படி ஒரு கண்டிஷனை முத்து போடுறதுக்கு காரணமே எங்க மலேசியா மாமா மேல சந்தேகம் இருக்கிறதுனாலதான் இந்த 27 லட்ச ரூபாய் பணத்தை வச்சு எப்படி மடக்கி பிடிச்சலான்ற ஒரு ஐடியாவில் எங்க முத்துவும் இருந்துகிட்டு இருக்காங்க.